இருபத்தெட்டாவது பேஜில் இந்த வரிசை வரைக்கும் ஷார்ட்ஸும் சரி லாங்ஸும் சரி அப்லோட் பண்ணியாச்சுப்பா. இப்போ இந்த வரிசை தான் பார்க்கணும். ஜீம் லாம் ஜபர் ஜல், தால் யா ஜே தி ஜல்தி. இங்கே பாருங்கள், யாக்கு ஜேர் வந்திருக்கு, யாயமத் தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஜல்தி. ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, அலிஃப் ஜபர் அலிஃப் தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஜல்தி ஜா ஜல்தி ஜா அந்த மாதிரி ஓதணும். யா ஹா ஜேர் இஹ் இஹ் அந்த ஹ சவுண்டோட ஓதணும். இஹ் இந்த ஹ நம்ம என்ன சொன்னோம், முர்ஃபே முஸ்தாலியா வல்லினமான எழுத்து, அந்த ஹ சவுண்டோட ஓதணும். ஹ ஜப ஹ, பாரா ஜபர் பர், ஹ பர் ஹ பர். ஒயின் இதுவும் உர்ஃபே முஸ்தாலியா கா சவுண்டோட ஓதணும் சொன்னோமா. ஒயின் ஜப கா, லாம் தா ஜப லத் லத். இந்த தா வந்து கல்கலாவின் கல்கலாவின் அந்த குத்துபு ஜத்தின்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒரு எழுத்து. அதனால் இருமுறைகள் அசைச்சி அதட்டி டபுள் சவுண்டோட ஓதணும். இத்து அந்த மாதிரி ஓதணும். கலத்து கலத்து அந்த மாதிரி ஓதணும். ஹாயா ஜபர் ஹை. இந்த ஹா தடிமனான ஹா. இங்கே பாருங்கள், யாக்கு ஜபர் இருக்குது, ஜேர் இல்லை, அதனால் நீட்டக்கூடாது. ஹை அந்த ஃபுல்லாக ஓதலாமா? இ ஹபர் கலத் ஹை, இ ஹபர் கலத் ஹை அந்த மாதிரி ஓதணும். இதுங்க சவுண்டு, இங்கேயும் சவுண்டு. இ ஹபர் கலத் ஹை அந்த மாதிரி ஓதணும். மீம் நூன் பேஷ் முன், ஷீன் யா ஜே she முன் ஷீ. இங்கே பாருங்கள், யா ஜேர் யாயமத் தான் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். முன்ஷி. ஆக்சுவலாக இது வந்து நூனுக்கு அப்புறம் இக்ஃபாவுடைய எழுத்து, அது நம்ம இன்னும் பார்க்கல, அதனால் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணல. பார்க்கும்போது இன்ஷால்லா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம வரிசை வரிசையாக பார்க்குறதால இந்த வரிசையோட போதும், அதோட கண்டினியூ கீழே இருக்கும். அதை வந்து இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் வந்து நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிடலாம்ப்பா. இன்ஷால்லா சேனலோட இணைஞ்சிருங்க, பார்த்துட்டே இருங்க. வாலிக்கலை போறவே குர்ஆன் ஓதணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.